பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிந்து கொள்ளலாம். பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கை என்பது Zero FIR என அழைக்கப்படுகிறது. பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கை என்பது காவல் நிலையத்தின் அதிகார வரம்பை கணக்கில் கொள்ளாமல் நடந்த குற்றச் சம்பவம் தொடர்பாக யாரேனும் எந்தவொரு காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்தால் புகார் மனுவை பெற்றுக் கொண்டு காவல் நிலைய அதிகாரி பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கை தயாரிப்பார். அந்த பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கையில் ஆண்டு மட்டும் இருக்கும். ஆனால் வரிசை எண் கொடுக்கப்படாது. பின்னர் காவல் நிலைய அதிகாரி ஆரம்ப கட்ட விசாரணை நடத்தி சம்பவம் அல்லது குற்றம் எந்த காவல் நிலைய அதிகார வரம்பில் வருகிறது என்பதை உறுதி செய்த பின்னர் பூஜ்ஜிய முதல் தகவல் அறிக்கையை முறையான விசாரணைக்காக உரிய காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைப்பார். பின்னர் உரிய காவல் நிலைய அதிகாரிகள் முதல் தகவல் அறிக்கையில் வரிசை எண் மற்றும் ஆண்டினை பதிவு செய்து விசாரிப்பார்கள். பொதுவாக முதல் தகவல் அறிக்கையில் குற்ற வரிசை எண் மற்றும் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனால் பூஜ்ஜிய முதல் தகவல் அறிக்கையில் வரிசை எண் இருக்காது. ஆனால் ஆண்டு மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அத்தகைய வரிசை எண் இல்லாத முதல் தகவல் அறிக்கையை பின்னர் உரிய காவல் நிலையத்திற்கு மாற்றும் போது அங்கு உரிய வரிசை எண் மற்றும் ஆண்டு போன்ற விவரங்கள் பதிவு செய்யப்படும். சில சம்பவங்களுக்கு காவல்துறையினரின் உடனடி தலையீடு மற்றும் நடவடிக்கை தேவைப்படுகிறது. அதாவது தடயங்கள் மற்றும் மாதிரிகள் சேகரிப்பது மற்றும் நேரடி சாட்சிகளிடம் இருந்து தகவல்களை பெறுவது போன்றவை ஆகும். அத்தகைய சூழ்நிலையில் வழக்கு தங்கள் அதிகார எல்லைக்குள் வராது என்று காவல் நிலைய அதிகாரிகள் தங்களை விலக்கிக் கொள்ள முடியாது. தங்களது அதிகார எல்லை வரம்பில் குற்றம் அல்லது சம்பவம் நடைபெறவில்லை என்று கூறி அருகில் உள்ள காவல் நிலையத்தினர் முதல் தகவல் அறிக்கை பதியாமல் இருந்தால் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் காவல்துறையின் குறிக்கோள் பாதிக்கப்படும். அதனால்தான் பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கை முறை கொண்டு வரப்பட்டது. அதாவது சம்பவம் அல்லது அதிகார வரம்பை பொருட்படுத்தாமல் எந்தவொரு காவல் நிலையத்திலும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படலாம். பின்னர் வழக்கை விசாரணை செய்து நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்த பின்னர் தகுதி வாய்ந்த அதிகார வரம்பை கொண்ட காவல் நிலையத்திற்கு பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கையை மாற்றலாம் என கொண்டு வரப்பட்டது. பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கை எப்படி வந்தது என்ற வரலாற்றை பார்க்கலாம் வாங்க. குற்றவியல் சட்ட திருத்த சட்டம் 2013 இல் நீதியரசர் வர்மா குழுவின் பரிந்துரைகளின்படி பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. 2012ஆம் ஆண்டு தில்லி நடந்த நிர்பயா கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கிற்கு பின் பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கை வழங்கும் முறை உருவாக்கப்பட்டது.
உதாரணமாக, சத்விந்தர்கோர் எதிர் தில்லி என்ற வழக்கில் சத்விந்த்கோர் என்பவரால் தில்லியில் உள்ள ஒரு காவல் நிலையத்தில் பதியப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை தில்லி உயர் நீதிமன்றம் செல்லாது என நீக்கி தீர்ப்பு வழங்கியது. ஆனால் மேல்முறையீட்டில் இந்திய உச்சநீதிமன்றம் குற்றச்சம்பவம் தங்களுடைய காவல் நிலைய எல்லையில் நிகழாவிட்டாலும் மனுதாரரின் புகார் மனுவை ஏற்று காவல் நிலையத்தினர் முதல் தகவல் அறிக்கை பதிந்து வழக்கை விசாரிக்க முடியும் என தீர்ப்பு வழங்கியது. ஆந்திர பிரதேசம் எதிர் புனாதி ராமுலு மற்றும் பிறர் என்ற மற்றொரு வழக்கில் உச்சநீதிமன்றம் பின்வருமாறு கூறியது. குற்றம் நடந்ததாக கருதப்படும் பகுதி தங்கள் அதிகார வரம்பிற்குள் இல்லாததால் குற்றத்தைப் பற்றிய தகவல்களை பதிவு செய்வதிலிருந்தும் அதை அதிகார வரம்பில் உள்ள காவல் நிலையத்திற்கு அனுப்புவதிலிருந்தும் காவல் அதிகாரிகளை தடுக்கக்கூடாது என கூறியது. மேற்கண்ட இரண்டு வழக்குகள் மூலம் பூஜ்ஜியம் முதல் தகவல் அறிக்கையின் முக்கியத்துவத்தை நீதிமன்றம் உறுதி செய்தது. நன்றி. வணக்கம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.